செல்லங்களே, இன்னைக்கு பார்க்க போறது தமிழ்ல இருக்கிற உயிரெழுத்துக்கள். அ என்றால் அம்மா, அம்மா, அம்மா. ஆ என்றால் ஆடு, ஆடு, ஆடு. இ என்றால் இலை, இலை, இலை. ஈ என்றால் ஈசல், ஈசல், ஈசல். உ என்றால் உரல், உரல், உரல். ஊ என்றால் ஊஞ்சல், ஊஞ்சல், ஊஞ்சல். எ என்றால் எலி, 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 எலி. ஏ என்றால் ஏணி, ஏணி, ஏணி. ஐ என்றால் ஐந்து, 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 ஐந்து. ஓ என்றால் ஒட்டகம், ஒட்டகம், ஒட்டகம். ஓ என்றால் ஓவியம், ஓவியம், ஓவியம். ஔ என்றால் ஔடதம், ஔடதம், ஔடதம். அக் என்றால் அக்கண்ணா, அக்கண்ணா, அக்கண்ணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.